உலக வரலாற்றிலேயே மொழி வரலாற்றில் ஒரு மொழியை அரசு நிலையில் அறிவித்த முதல் மொழி தமிழ். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி நாலாம் அன்று நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் அப்போது இருந்த குடியரசுத் தலைவர் abdul kalam அவர்கள் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கிறார். சூரியனின் வயது என்ன என்று உங்களால் சொல்லிவிட முடியும், இந்த பூமிக்கு என்ன வயது என்று உங்களால் சொல்லிவிட முடியும். ஆனால் ஒரு மொழியினுடைய வயதை சொல்ல முடியாது. மக்களால் உருவான மொழி, மக்களால் பண்படுத்தப்பட்ட மொழி, மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிற மொழியை அதனுடைய மக்களை கொண்டும் ஒரு மொழியில் அந்த சொல் இல்லாத போது நீங்கள் பிறமொழி சொல்லை பயன்படுத்துவது தவறில்லை. ஆனால் உங்கள் மொழியில் ஒரு சொல் இருக்கிற போது நீங்கள் பிறமொழி சொல்லை பயன்படுத்துகிற போது என்ன நடக்கிறது என்றால் உங்க மொழியில் உள்ள ஒரு சொல் இழக்கிறது. vethanayagam sastriyar Tamil Tamil படிக்காதவர்கள் தமிழ்நாட்டில் வாழ தகுதியுடையவர்களே இல்லை, அவர்கள் எங்கேயாவது வெளியே போகலாம்.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பு நேர்காணல்ல தான் இருக்கோம். நம்மளுடைய நேர்காணல்ல இன்னைக்கு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் மா.ராசேந்திரன் ஐயா தான் இணைஞ்சிருக்காங்க. உங்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா நீங்க இணைஞ்சிருக்கிறது. இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள்.
ம்.
கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி வந்துட்டு தமிழ் மொழியை செம்மொழியா அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
அன்னைக்கு இருந்த குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே abdul kalam ஐயா இரு சபை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. இது நடந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆகுது. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குங்க ஐயா?
இந்த நாள் உண்மையிலேயே எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய நாள் தான். உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் எல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. ஆஹ் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு என்பதனாலும் இந்த நாளில் நினைவு கூறத்தக்க ஒரு முக்கியமான நிகழ்வாக அந்த செம்மொழி அறிவிப்பை நாம் கொண்டாடலாம். இதைய கொண்டாடுவதற்கு தமிழர்கள் அனைவருக்கும் உரிமை இருக்கிற போதிலும் கூட, அந்த மகிழ்ச்சி இருக்கிற போதிலும் கூட, அதை கொண்டு வந்து கரை சேர்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞராகத்தான் இருக்கிறார். முதன் முதலாக நிறைய வரலாற்று பின்னால் போய் பார்த்தால் அதனுடைய கோரிக்கையினுடைய வேர்கள் எங்கெங்க இருக்கிறது என்று பார்த்து கூட போகலாம். ஆனால் அரசியல் ரீதியாகத்தான் இதை சாதிக்க முடிந்தது. தமிழறிஞர்கள் கூட உரிமைக்காக போராடினார்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் உணர்வாளர்கள் போராடினார்கள். ஆனால் இது ஒரு அரசியல் கட்சி, அரசியல் இயக்கம் இந்த கோரிக்கையை எடுத்துக்கொண்டு சென்ற போதுதான் அது வெற்றி முகட்டை அடைய முடிந்திருக்கிறது. அப்படித்தான் இந்த செம்மொழி அறிந்தேற்பை நாம் பெற்றிருக்கிறோம். இதில் இரண்டு செய்திகள் முக்கியமானவை. ஒன்று, உலக வரலாற்றிலேயே மொழி வரலாற்றில் ஒரு மொழியை அரசு நிலையில் அறிவித்த முதல் மொழி தமிழ்.
அதற்கு முன்பு எந்த மொழியையும் உலகத்தில் யாரும் அரசு நிலையில் அறிவித்ததில்லை.
ஓ.
அறிஞர்கள் கூடி தங்களுடைய விருப்பு வெறுப்பிற்கேற்பவும் அதனுடைய எழுத்தில் வந்திருக்கக்கூடிய இலக்கியங்களினுடைய தரத்திற்கேற்பவும் ஒரு மொழியை செம்மொழி என்றெல்லாம் அறிவித்திருக்கிறார்கள், கொண்டாடி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு அரசே ஒரு மொழியை செம்மொழி என்று அறிவித்த வரலாறு தமிழுக்குத்தான் உண்டு. முதல் முதலாக அறிவித்த பெருமை தமிழுக்கு உரியது. அந்த பெருமையை தேடி தந்தவர் கலைஞராக இருக்கிறார். இதை அரசியல் ரீதியாக, அரசியல் இயக்கம் ரீதியாக அதை எடுத்துச் சென்ற போதுதான் வெற்றி பெற்ற வெற்றி பெற வாய்ப்பு ஏற்பட்டது என்பதற்கு அடிப்படையான ஒரு செய்தி என்ன என்றால், இந்த திமுக சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த திமுக சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் முதன் முதலாக தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்கிற ஒரு வாக்குறுதியும் கோரிக்கையும் அந்த தேர்தல் அறிவிக்கையில், தேர்தலுடைய அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போதும் இதே கோரிக்கையை முன்வைத்து நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கையை திமுக வெளியிட்டது. அந்த தேர்தல் அறிக்கைக்கு பிறகுதான் அந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மத்திய அரசு அந்த கூட்டத்தில் முதல் முறையாக அந்த ஏழு ஆறு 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 ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் ஆஹ் அப்போது இருந்த குடியரசுத் தலைவர் abdul kalam அவர்கள் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கிறார். இந்த நாடாளுமன்றத்தில் அறிவித்த அந்த செய்தி தான் இன்றைக்கு நாம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. அதாவது இது வந்து ஒரு புதிய தகவலா இருக்கு. கிட்டத்தட்ட அரச அரசு முன்னிலையில தமிழ் மொழி தான் முதன் முதல்ல அறிவிக்கப்பட்டது அப்படின்றது. ஆஹ் இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய முயற்சியும் போராட்டமும் இருந்தது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? இது எப்படி நடந்துச்சு, இது எப்படி சாத்தியமாச்சு, இதுக்கு பின்னாடி நடந்த செய்திகள் குறித்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
உலகத்தில் முதன் முதலாக ஒரு அரசு ஒரு மொழியை அறிவிக்கிறது என்றால் இதற்கு முன்பு எந்த மொழிக்கும் அப்படி ஒரு நெருக்கடியும் நேரவில்லை, தேவையும் ஏற்படவில்லை என்று தோன்றுகிறது. ஏனென்றால் தகுதியின் அடிப்படையில் தமிழுக்கு எல்லாம் இருந்த போதிலும் கூட அந்த தகுதிக்கு ஏற்ப உரிய உரிமையும் பெருமையும் தடுக்கப்பட்டது, கொடுக்கப்படவில்லை. சரிங்களா? ஒரு மொழி உலக வரலாற்றிலேயே தீண்டத்தகாத மொழி, தீண்டாமைக்கு உட்பட்ட மொழியாக தமிழ் இருந்தது, இருக்கப்ப இருக்க வைக்கப்பட்டது. இந்த நிலைமை வேறு மொழிகளுக்கு இல்லை, நிறைய தகுதிகள் இருந்த போதிலும் கூட. அப்படி என்றால் ஒரு அரசுதான் இதை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. ஏனென்றால் தகுதி இருந்தும் கூட அந்த மொழிக்குரிய உரிமையும் பெருமையும் பெறுவதில் இடர்பாடுகள் இருந்த காரணத்தினால்தான் ஒரு அரசு நிலையில் இதை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் நேர்ந்தது. அதற்கு முன்பு இதனுடைய தமிழ் மொழியினுடைய சிறப்புகள் பெருமைகளை பற்றி நிறைய சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் அரசு நிலையில் கட்டாயப்படுத்த வேண்டிய தேவை மொழிக்கு தமிழுக்கு தான் ஏற்பட்டது. காரணம் என்ன என்றால், ஆஹ் தமிழை மூன்று வகையான கோரிக்கைகள் இருந்தன. தமிழ் பற்றி மூன்று வகையான எண்ணங்கள் மக்களிடம் இருந்தன, அறிஞர்களிடம் இருந்தன. ஒன்று, தமிழ் மொழி வடமொழியை விடவும் உயர்ந்தது என்கிற ஒரு கோரிக்கை அல்ல, ஒரு நோக்கு. இன்னொன்று, தமிழ் மொழி வடமொழிக்கு நிகரானது என்று. மூன்றாவது ஒரு நோக்கு என்ன என்றால், தமிழ் மொழி உலக மொழிகளிலெல்லாம் விட சிறந்த மொழி, பெருமைக்குரிய மொழி என்று மூன்று வகையான நோக்கை உடையவர்களும் தமிழகத்தில் இருந்தார்கள். ஆனால் இந்த மூன்று வகையான நோக்கும் போக்கும் இருந்த காலத்திலேயே கூட என்ன நடந்தது என்றால், தமிழை தீண்டத்தகாத ஒரு மொழியாக கோயிலுக்குள்ள வரக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்குள்ள வரக்கூடாது, அறிவியலுக்குள்ள வரக்கூடாது என்றெல்லாம் அவர்கள் வந்து வெளியிலேயே நிறுத்தி வைத்திருந்த ஒரு கட்டம் இடைக்காலத்தில் ஏற்பட்டிருந்தது இல்லையா? அப்போதுதான் இப்போது அரசு நிலையில் இதை கொண்டாட வேண்டிய சொல்லி நெருக்கடி கொடுத்து அழுத்தம் கொடுத்து இதை கொண்டு வர வேண்டிய தேவை தமிழ் மொழிக்கு நேர்ந்தது. உங்களுக்கு இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன். உலகத்தில் நீங்கள் இப்போது நவீன விஞ்ஞான அறிவியல் வளர்ச்சியில் சூரியனின் வயது என்ன என்று உங்களால் சொல்லிவிட முடியும். இந்த பூமிக்கு என்ன வயது என்று உங்களால் சொல்லிவிட முடியும் இல்லையா? ஆனால் ஒரு மொழியினுடைய வயதை சொல்ல முடியாது. இதுவரை அறிவியல் அறிஞர்கள் போராடி வெற்றி பெற முடியாத ஒரு இடம் என்பது இந்த மொழி எப்போது தோன்றியது என்று அதுக்கு ஒரு பிறந்த நாளை குறிக்க முடியாது, சரியா? அப்போ ஒரு மொழி பேச்சு, ஒரு மொழி எழுத்து மொழியான காலத்தை நாம் சொல்லிவிட முடியும்.
உறுதியா.
அதில் உள்ள ஒரு ilakkiyam, அது ஒரு பானையில் இருக்கக்கூடிய எழுத்தை வைத்துக் கொண்டு இந்த காலத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது, இந்த ஓட்டில் இந்த இலக்கியத்தினுடைய எழுத்து மொழி இந்த காலத்தில் எழுதப்பட்டது என்று சொல்லலாம். அது எப்போது பேச்சு மொழியாக இருந்தது, எப்போது பேச்சு மொழியாக தொடங்கியது என்ற அந்த பிறந்த நாளை கொண்டா கண்டுபிடிப்பது என்பது எந்த அறிவியலாலும் கண்டுபிடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு ஒன்று நேரடி சான்று இல்லை. அப்போது என்ன செய்ய வேண்டியிருக்கு? தொல்லியல் குறிப்பு, அந்த பூமிக்கடியில் கிடைக்கக்கூடிய பொருள்களில் இருக்கக்கூடிய எழுத்து குறிப்புகள், இவற்றையெல்லாம் கொண்டு நாம் அந்த காலத்தை தள்ளிக்கொண்டே போக முடியுமே தவிர உறுதியான காலத்தை சொல்ல முடியாது. அப்படி என்றால் எது சிறந்த மொழி, எது முந்தைய மொழி, எது பிந்தைய மொழி என்கிற ஆராய்ச்சிக்குட்பட்டு போனால் நாம் ஒவ்வொரு மொழியும் ஒப்பிட்டு பார்க்க முடியுமே தவிர ஒவ்வொரு மொழியினுடைய காலத்தை நாம் வரையறுத்து சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மொழி என்பது வெறுமனே கருத்து தெரிவிக்கிறதற்கான ஒரு கருவி இல்லை. மொழி ஒரு கருவி என்று நீங்கள் சொன்னால் அந்த கருவியை யார் கையில் எடுத்தாலும் பயன்படுத்த முடியும். உதாரணமாக ஒரு துப்பாக்கி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அந்த துப்பாக்கியை யார் எடுத்தாலும் அதை பயன்படுத்த முடியும் தான், அந்த தொழில்நுட்பம் தெரிந்தால் போதும். ஆனால் ஒரே குறிப்பிட்ட ஒரு ஒரு நாளில் நீங்கள் அந்த கருவியை கையில் எடுத்து பயன்படுத்த உங்களால் முடியும். ஆனால் மொழி கருவி இல்லை என்பதற்கு காரணம், நீங்கள் ஒரே நாளில் ஒரு மொழியில் வல்லமை பெற்றுவிட முடியாது, பேச முடியாது.
முடியாது.
பிறகு ஒரு ஒரு கருவியில் உங்களுக்கு ஏற்ப நீங்கள் வந்து சில மாற்றங்களை செய்து கொள்ளலாம், உங்களுடைய பயன்பாட்டிற்கு ஏற்ப. ஆனால் நான் இந்த தமிழில் நேற்று வரை யானை என்பதற்கு என்ன பொருள் இருந்ததோ அது இன்று முதல் குதிரை என்பதாக நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும் என்று சட்டம் இயற்றவே முடியாது. சர்வ அதிகாரம் பறித்தவராக படைத்தவராக இருக்கிற யாராலும் கூட அப்படி ஒரு சட்டம் இயற்ற முடியாது. அப்படி என்றால் மக்களால் உருவான மொழி, மக்களால் பண்படுத்தப்பட்ட மொழி, மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிற மொழியை அதனுடைய மக்களை கொண்டும் பயன்படுத்துகிற மக்களை கொண்டும் அது பயன்படுகிற தன்மையை கொண்டும் அது செம்மொழியா இல்லையா என்பதையெல்லாம் தீர்மானிக்கலாம். அது ஒரு இலக்கிய இலக்கணங்கள் எல்லாம் கொண்டு சொல்லலாம். ஆனால் இந்த மொழி என்பது எப்போது தோன்றியது என்பது தெரியவில்லை இல்லையா? ஆனால் விலங்கிலிருந்து மனிதன் எப்போது, விலங்கிலிருந்து மனிதனாக இவன் எப்போது வந்தான்? இப்போ நான்கு கால்களில் இரண்டை கைகளாக மாற்றிக்கொண்ட பிறகுதான் விலங்கிலிருந்து மனிதனாகிறான் என்கிற பரிணாம வளர்ச்சி நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், இல்லை, இந்த விலங்கிலிருந்து மனிதனாக ஆகிற பரிணாம வளர்ச்சியை அவனுக்கு விரைவுபடுத்தியது மொழியாக இருக்கிறது. இந்த மொழி இல்லாமல் ஒளியை கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்க இப்போதும் உயிரினங்கள் அதே நிலையில் இருக்கின்றன. ஆனால் அந்த ஒளியை மொழியாக்கி கொண்ட மனிதன் மட்டும்தான் பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து வந்திருக்கிறான். பாருங்கள், டைனோசரஸ் எல்லாம் காணா போயிருக்கிறது இல்லையா? ஆனால் உலகத்தில் எல்லா உயிரினங்களைப் போலவே தமிழ் மனிதர்களும் ஒரு உயிரினமாக மற்ற உயிரினங்களுக்கு கொடிய விலங்குகளுக்கு பயந்து கொண்டிருந்த ஒரு உயிரினமாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனித இனம் எதனால் இப்போது உலகத்தில் உள்ள பிரபஞ்சங்கள் எல்லாவற்றிற்கும் தலைமை தாங்குகிற, எல்லா உயிரினங்களுக்கும் தலைமை தாங்குகிற ஆற்றலை இது பெற்றிருக்கிறது என்றால் அந்த ஆற்றலை கொடுத்திருப்பது என்பது மொழியாக இருக்குது. அது எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படியாக மொழி வந்து மனித குல வரலாற்றில் முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறது, அவனை வளர்த்தெடுத்து வந்திருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அது ஒரு வெறுமனே கருவி இல்லை. கருவி என்பது ஒருவர் கண்டுபிடித்தது. மொழி என்பது ஒரு மக்கள் திரளை கூட்டமே சேர்ந்து பயன்படுத்தி கொண்டு வருகிற ஒன்று. ஆகவே இந்த வேறுபாட்டை கொண்டு நாம் பார்க்கிற போது மொழியினுடைய தேவை நமக்கு தெரிகிறது. இந்த மொழியை, நான் பேசுகிற மொழிக்கு உரிய பெருமையை குலைத்து குறைத்து அதை தகுதி குறைவாக ஆக்கி, ஆகவே அந்த தகுதி குறைவை உடைய மொழியை பேசுகிற என்னையும் தகுதி குறைவனாக ஆக்குகிற போது நான் இல்லை இல்லை என்னுடைய மொழி பெருமைக்குரியது, அந்த மொழியை பேசுகிற நானும் பெருமைக்குரியவன் என்பதை நாம் நிலைநாட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டது. இங்கே ஒரு மொழியை நாம் பேசுகிற மொழி சிறப்பாகத்தான் இருக்கிறது என்றால் அதற்கு செம்மொழி என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதற்கு ஒரு அரசு அங்கீகாரம் தர வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பது ஏன் என்பதற்கான தேவைகள் தமிழுக்கு இருந்ததாக நான் சொன்னேன். இரண்டாவதாக, நாளடைவில் ஒரு மொழி மொழி தாவலுக்கு உட்படும். மொழி தாவலுக்கு உட்படும் என்றால் நீங்கள் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் ஆங்கிலத்தினுடைய கலந்து பேசுவீர்கள். முகலாயர் ஆட்சி காலத்தில் நீங்கள் வந்து உருது, அரபிக் மொழியை கலந்து பேசத் தொடங்கிய சொற்கள் வந்து உங்கள் மொழியில் விழும். இது எந்த அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அந்த அதிகாரத்திற்கு உள்ளவர்கள் பேசுகிற மொழியை கொண்டு உங்கள் மொழியில் கலப்பு நிகழும். இரண்டாவது, பெரும்பான்மையான மக்கள் உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் என்ன மொழியில் பேசுகிறார்களோ அந்த மொழியினுடைய கலப்பு உங்கள் மொழியில் கலக்கக்கூடும். ஆனால் தமிழை பொறுத்தவரை என்ன நடந்திருக்கிறது என்று பாருங்கள். சிறுபான்மை இனம் பேசுகிற வடமொழி அந்த சொற்கள் தமிழை பெரும்பாலும் ஆக்கிரமிக்க தொடங்கியது. இது வரலாற்றில் புதிது. ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக அவர்கள் இல்லை, அதிகாரத்தில் இருக்கிற அரசர்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவர்களாக இருந்தார். பெரும்பான்மை மக்கள் அவர்கள் இல்லை. ஆனாலும் அவர்கள் மொழி இந்த தகுதிக்குரிய ஒரு தமிழ் மொழியின் மீது ஆக்கிரமிப்பும் ஆதிக்கமும் செலுத்தி புறம் தள்ளிவிடக்கூடிய ஒரு அரசியல் நடந்த காரணத்தினால் நாம் அந்த அரசியல் எதிர்கொள்வதற்கு மொழி தாவல், மொழி கலப்பு, மொழி இழப்பு. அதனால் என்ன ஆகிறது, நீங்க இப்போ விடுதிக்கு போனா கூட, உணவு விடுதிக்கு போனா கூட ரைஸ் போடுங்கிறாங்க, வாட்டர் கொடுங்கிறாங்க. இதற்கெல்லாம் ஒரு மொழியில் அந்த அதற்கான சொல் இல்லாத போது நீங்கள் பிறமொழி சொல்லை பயன்படுத்துவது தவறில்லை. ஆனால் உங்கள் மொழியில் ஒரு சொல் இருக்கிற போது நீங்கள் பிறமொழி சொல்லை பயன்படுத்துகிற போது என்ன நடக்கிறது என்றால் உங்க மொழியில் உள்ள ஒரு சொல் இழக்கிறது, தன்னுடைய வாழ்நாளை அது இழக்கிறது. ஆகவே மொழி இழப்புக்கு நாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இப்படி எல்லோரும் முயன்றார்கள். parithimar kalaignar கொண்டு, மறைமலையடிகள் முதற்கொண்டு ஒவ்வொருவரும் முயன்றார்கள். ஆனால் இது எப்போது சாத்தியம் ஆச்சு என்றால், நாம் என்னுடைய விருப்பத்தின் காரணமாக இந்த என்னுடைய மொழி மிகச்சிறந்த மொழி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தேனே தவிர, எப்போது சாத்தியம் ஆயிற்று என்றால் அரசு அதிகாரத்தில் உள்ளவர்கள் அதை ஏற்பளித்தால் மட்டுமே அதற்கு நாம் விடை காண முடியும், தீர்வு காண முடியும் என்ற நிலைமை வந்த பிறகு அதற்கான முயற்சியில் கலைஞர் அவர்கள் ஈடுபட்டு அந்த பெருமையை தமிழுக்கு வாங்கி தந்தார்கள். ஆனால் இந்த மொழியை பற்றி குறை சொன்னவர்கள் யார் யார் என்றாலும் அதற்கு அவ்வப்போது எதிர்வினையாற்றி வந்திருக்கிறார்கள். உதாரணமாக தண்டபாணி சுவாமிகள் என்பவர் வடமொழி உயர்வு என்று அகஸ்தியனே கூறினாலும் அவன் அறிவற்றவனே என்று கடுமையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார் தண்டபாணி சுவாமிகள் தன்னுடைய தமிழ் மாலை நூலில். vethanayagam sastriyar Tamil tamil படிக்காதவர்கள் தமிழ்நாட்டில் வாழ தகுதியுடையவர்களே இல்லை, அவர்கள் எங்கேயாவது வெளியே போகலாம், எந்தெந்த நா மொழிக்கு எந்தெந்த நாடு இருக்கிறதோ அங்கே போகலாம், ஆனால் சமஸ்கிருதத்திற்கு தான் பாவம் ஒரு நாடு கூட இல்லை என்று வேதநாயக சாஸ்திரி சொல்லியிருக்கிறார். இரண்டாவதாக இப்படியெல்லாம் சொன்ன பிறகு நாம் வந்து தமிழை பற்றி இப்படியான அவ்வப்போது எதிர்வினைகள் ஆற்றிக்கொண்டு வந்தார்கள். இந்த செம்மொழி என்கிற ஒன்றை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கை வந்த போது பாருங்கள், செம்மொழி என்பதற்கு இந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்பதற்கு அதுக்கும் அதுவும் ஆங்கிலத்துல அது வேறு சொல் ஆங்கிலம் இல்லை, உங்களுக்கு தெரியும். இந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்பதற்கு கிளாசிக்கல் என்பதற்கு இந்திய மொழிகளில் எதுக்கும் நேரடியான மொழிபெயர்ப்பு இல்லை. ஒன்று சமஸ்கிருதம் என்றால் அது செய்யப்பட்டது, செம்மையாக்கப்பட்டது. பிராகிருதம் என்பது பழைய மொழி, சமஸ்கிருதம் என்பது செம்மையாக்கப்பட்டது என்று. இப்படி செம்மையாக்கப்பட்ட மொழி சமஸ்கிருதமாக இருக்கிறது. அப்ப கிளாசிக்கல் என்பதற்கும் செம்மையாக்கப்பட்டதற்கும் வேறுபாடு உண்டு. இலக்கிய இலக்கண வளங்களை கொண்டதாக தரத்தில் உயர்ந்ததுதான் செம்மொழி என்பதாக இல்லாமல் செம்மையாக்கப்பட்டது என்கிற வகையில் நாம் சமஸ்கிருதத்தை செம்மொழி என்று சொல்கிறோம். ஆனால் கிளாசிக்கல் என்பதற்கு இணையான ஒரு சொல் இந்திய மொழிகளில் தமிழை தவிர வேறு எங்கும் இல்லை. ஏனென்றால் தமிழில் செந்தமிழ் இயற்கை சிவனை நிலத்தோடு என்று tholkappiyam த்திலேயே ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நமக்கு அந்த ஒரு சொல் கிடைத்திருக்கிறது. அந்த செந்தமிழிலிருந்து நாம் செம்மொழி என்கிற சொல்லை கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் தமிழ் என்பது செந்தமிழ் தான் என்பதற்கு முதன் முதல் குரல் கொடுத்தவர் parithimar kalaignar தான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதனாலதான் பரிதிமாற் கலைஞருக்கு கலைஞர் நினைவில்லம் தொடங்கிய போது அந்த மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற அங்க அவருடைய கிராமத்திற்கு சென்று அவர் நினைவில்லத்தை அவர் வீட்டை நினைவில்லமாக்கிய போது அதில் கலைஞர் அவர்கள் அந்த பார்வையாளர் குறிப்பேட்டில் எழுதினார், செம்மொழி தமிழ் செம்மொழியாக தமிழ் ஆக்க வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்த முதல் தமிழன் parithimar kalaignar வாழ்க என்று கையெழுத்து போட்டு கொடுத்தார். ஆஹ் இப்படித்தான் அந்த வரலாறினுடைய தொடக்க புள்ளியை நிகழ்த்தியவர் ஆஹ் parithimar kalaignar. அதை முற்றுப்புள்ளியாக்கி நிறுவியவர் பெருமை சேர்த்தவர் முத்தமிழ் கலைஞர் கலைஞராக இருக்கிறார்.
சிறப்புங்க ஐயா. நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டோம். செம்மொழியா அறிவிக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் கழித்து நினைவு கூறத்தக்க பல தகவல்களை நீங்க வந்துட்டு எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அஹ் நன்றிங்க ஐயா.
ஆஹ் ரொம்ப நன்றிங்க, வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.